பாமர மக்களுக்கு கற்பித்து அவர்களை ஒன்றிணைத்து புரட்சி செய்து வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய திருமாவளவன் எம்பி அவர்களை அன்போடு பேச விழாவின் நாயகர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் தேனிசை தென்றல் தேவா அவர்களே திரைக்கதை மன்னன் அண்ணன் பாகியராஜ் அவர்களே ஒட்டுமொத்தவையையும் கட்டுக்குள் கொண்டு வந்து நம்மை எல்லாம் நெய் வைத்து கவலைகளை எல்லாம் மறக்க வைக்கக்கூடிய வகையிலே வழக்கம் போல உரையாற்றி அமர்ந்திருக்கிற நகைச்சுவை தென்றல் அண்ணன் லியோடி அவர்களை மதிப்பிற்குரிய ரத்மஸ்ரீ வேலு ஆசான் அவர்களை கலை மாமணி காப்பம்பட்டி முனுசாமி அவர்களே தேனிசைத் தென்றல் அவர்களின் இசை வாரிசு அன்பு இளவல் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களே இசையமைப்பாளர் அண்ணன் சபேஷ் முரளி அவர்கள இயக்குனர் ஏ வெங்கடேஷ் அவர்களே திரு அன்பு செல்வன் அவர்களே திரைப்படத்தின் நாயகன் தம்பி சிவா அவர்களே இணை நாயகர் அவர்களே காயகி காயத்ரி அவர்களே திரைப்படத்தின் இயக்குனர் விஜய் சுகுமாரன் அவர்களே தயாரிப்பாளர் முரளி அவர்களே இந்த கதையை எழுதியிருக்கிற சுபா அவர்களே சுரேஷ் ராம் அவர்களே மற்றும் மேடையில் மேடையில் அமர் கலைஞர்களே கலைஞர்கள தமிழந்தள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்பு மிகு பறை இசை வெளியீட்டு விழா என்பதை விட மாண்புமிகு பறை தமிழர் பண்பாட்டு கூடல் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு இனத்தின் பண்பாடு குறித்து மேடையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் ஆற்றிய உரை நம்மை ஆழ சிந்திக்க வைத்தது பூட்டியது இனி பேசுவதற்கு எதுவும் இல்லை நன்றி சொல்லி முடிக்கலாம் என்கிற அளவுக்கு அண்ணன் லியோனி அவர்களின் பேச்சும் நம்முடைய தேனிசை தென்றல் அவர்களின் இசையுடன் கூடிய ஒரு இசை உரையும் இளம் இயக்குனர்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை தந்து ஆணவக் எதிராக இப்படியும் சிந்திக்கலாம் திரைக்கதை அடைக்கலாம் என்று இங்கேயே ஒரு திரைக்கதை அமைக்கிற உரையை ஆற்றி அமர்ந்திருக்கிற அண்ணர் கே பாக்யராஜ் அவர்களின் உரை எல்லாவற்றையும் விட தம்பி சிவா அவர்களின் உரை நம்முடைய கதாநாயகி அவர்களின் உரை எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோணத்தில் நம்மை ஆட்டி வைத்தது வியப்புக்குள்ளாக்கியது இந்த பறை குறித்து நம்முடைய தமிழர் பண்பாடு எவ்வாறு இருந்தது அடைந்தது என்ற உரையாக இது அமைந்தது ஒவ்வொருவரும் ஆற்றிய உரைகள் பறை என்பது இன்றைக்கு ஒரு இழிவான சொல்லாக மாறியிருக்கிறது அதனால் அந்த கருவியும் இழிவாக பார்க்கப்படுகிற சூழல் அமைந்துவிட்டது அந்த கருவியால் ஒரு இனம் இழிவாக கருதப்படுகிறதா அல்லது ஒரு இனத்தால் ஒரு சமூகத்தால் அந்த கருவி குறைத்து மதிப்பிடப்படுகிறதா என்று நமக்கு தெரியவில்லை ஆனால் இது ஆதி சிவன் அடித்த பறை என்று சேகர் அவர்களின் வரிகளில் அண்ணன் தேனிசை தென்றல் அவர்கள் அமைத்திருக்கிற அந்த பாடல் நம் கவனத்தை ஈர்த்தது ரங்கரபச்சான் அவர்களின் படத்திலே பறை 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 என்று ஒரு பாடல் ராகவா லாரன்ஸ் அவர்கள் நடித்திருப்பார் அது தமிழகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது அதன் பிறகு பறை என்கிற சொல் இழிவானதல்ல அது மாண்புமிகு என்ற பெருமைக்குரியது என்கிற வகையில் இந்த திரைப்படத்திற்கு பெயர் சூட்டியிருப்பது ஒரு துணிச்சலான செயல் போற்றுதலுக்குரிய செயல் இந்த பெயர் சூட்டியதற்கே விருது கொடுக்கலாம் தனியே ஒரு பாராட்டு விழாவை நடத்தலாம் இயக்குனரின் துணிச்சலை கதை எழுதியவர்களின் துணிச்சலை நான் மனமாற பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் பறை என்பது ஒரு பொதுவான சொல் அனைத்து இசைக்கும் இசைக்கருவிகளுக்கும் மூடம் அதிலிருந்துதான் இசைக்கருவிகளின் வடிவங்கள் மாறி மாறி வெவ்வேறு பெயர்களை பெற்றிருக்கின்றன ஒரு சமூக ஆய்வாளர் சொன்னார் அடையாளம் கொண்ட ஒரு சமூக பிரிவில் இருந்துதான் அனைத்து சமூக பிரிவுகளும் உருவாகியது உருவாயின என்று அவர் ஆய்வில் சொல்லுகிறார் வெவ்வேறு பெயர்களை தாங்கி மாறி மாறி போகிறார்கள் என்று ஒட்டுமொத்த இந்த சமூகத்தின் மூலச் தான் பறை என்கிற பெயரில் அழைக்கப்படுகிற சமூகம் இது ஒரு சமூக ஆய்வாளரின் கருத்து இன்னும் சொல்ல போனால் மறைந்த தமிழரசனவர்களின் கருத்து தமிழ்நாடு விடுதலைப்படையை நிறுவிய தமிழரசனவர்களின் கருத்து வெவ்வேறு பெயர்களில் வெவ்வேறு சமூகங்கள் அழைக்கப்பட்டாலும் மனித மனித உலகத்தின் பாரம்பரிய வரலாற்றில் பார்க்கிற போது ஒரு குளத்தில் இருந்துதான் எல்லா குளமும் என்கிற போது தமிழ் சமூகத்தில் அந்த மூல சமூகம் ஆதி குளம் தான் என்று அந்த வல்லுநர்கள் பதிவு செய்கிறார்கள் பறையடித்ததனால் பறையன் என்று பலரும் கருதுகிறார்கள் அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை இன்றைக்கும் நீங்கள் ஒரு கிராமத்திற்கு போனால் பறையர் குடியிருப்புக்கு போனால் இருநூறு குடும்பங்கள் முன்னூறு குடும்பங்கள் இருக்கிறார்கள் என்றால் முன்னூறு குடும்பங்களை சார்ந்தவர்களும் பறையடிப்பதில்லை அவர்களுக்கு பறவை பற்றி தொடர்பும் இருப்பதில்லை இந்த கிராமத்தில் சிலர் தான் விரல்விட்டு எண்ணக்கூடிய சிலர் தான் பறையடிக்கிற ஒரு வழக்கத்தை வைத்திருப்பார்கள் எல்லா மக்களும் விவசாயத்தை செய்யக்கூடியவர்கள் தான் அவர்களுக்கு ஏரோட்ட தெரியும் நடவு நட தெரியும் அறுக்க தெரியும் தாள் அடிக்க தெரியும் விவசாய பெருங்குடி மக்கள் தான் விவசாய பெருங்குடி மக்களை ஒட்டுமொத்தமாக என்ற பெயரில் அழைத்து இழிவுபடுத்தி இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் இது குறித்து பலர் ஆய்வு செய்திருக்கிறார்கள் அதற்கு ஒரே காரணம் தான் இது சமூகம் ஆதி சமூகம் அதிலிருந்து தோன்றுகிற ஒவ்வொரு புதிய சமூகமும் அதிலிருந்து தன்னை தனிமைப்படுத்தி அந்நியப்படுத்தி பிரிவுபடுத்தி கொள்வதற்காக அந்த ஆதிச்சமுகத்தை இழிவுபடுத்துவதை ஒரு பண்பாடாக இங்கே வளர்த்திருக்கிறார்கள் அப்போதுதான் நாங்கள் அவர்களை விட மேலானவர்கள் என்று சொல்லுகிற அந்த நிலை வளர்ந்திருக்கிறது இது சமூக ஆய்வாளர்களின் கருத்து இப்ப பறை என்பதிலிருந்து பறையன் என்கிற ஒரு சமூகம் உருவாகி இருக்க வாய்ப்பே இல்லை இது குறித்து பலரும் இப்போது ஆய்வு செய்திருக்கிறார்கள் பரம்பரை என்கிற சொல்லில் வருகிற பறை இந்த பா அது இடையினரை வரள இடையனம் என்கிற கொம்பு போடுவது கீழே எழுக்கிற ரை பறை இந்த வல்லினரை அல்ல கசட தபர என்கிற எழுத்துக்களில் வருகிற வல்லினரை இந்த இசைக்கருவியை குறிக்கும் அந்த சொல்லில் இருக்கிற எழுத்து இடையினர் வருகிற ரை என்கிற சொல்லை குறிக்கும் எழுத்தை குறிக்கும் ஏன் என்றால் அதற்கு ஒரு விளக்கம் தருகிறார்கள் இரண்டும் தாய் தந்தை என்று சொல்லுகிற சொல்லோடு வருகிற ஏழாவது தலைமுறையின் பெயர் இந்த தலைமுறை நாம் நமக்கு முந்தைய தலைமுறை தந்தை தாய் அந்த தந்தை தாய்க்கு முந்தைய தலைமுறை பாட்டன் பாட்டி அந்த பாட்டன் பாட்டியின் தந்தை தாய் பூட்டன் பூட்டி அந்த பூட்டன் பூட்டியின் தந்தை தாய் ஓட்டன் ஓட்டி அந்த ஓட்டன் ஓட்டியின் தந்தை தாய் பரன் பறை ஏழாவது தலைமுறை ஆதி குடி அந்த பரனுக்கும் பறைக்கும் பிறந்தவர்கள் சேயோன் சேயோல் சேயோனுக்கும் செயோனுக்கும் பிறந்தவன் ஓட்டன் ஓட்டி ஓட்டனுக்கும் ஓட்டிக்கும் பிறந்தவர்கள் பூட்டன் பூட்டி பூட்டனுக்கும் பூட்டிக்கும் பிறந்தவர்கள் பாட்டன் பாட்டி பாட்டனுக்கும் பாட்டிக்கும் பிறந்தவர்கள் தந்தை தாய் இன்றைக்கு நாம் இது ஏழு தலைமுறை குறிக்கிற ஒரு சொல்லாடல் தமிழிலே ஒன்று அந்த பறையை குறிக்கிற சொல்தான் பறையன் என்கிற பெயராக இருக்குமே தவிர பறை அடிப்பதனால் இவன் பறையன் என்று ஆகியிருக்க வாய்ப்பே கிடையாது ஆனால் சமூகத்தால் ஒடுக்கப்பட்டு அதிகாரம் பறிக்கப்பட்டு நிலம் பறிக்கப்பட்டு ஆயுதம் பறிக்கப்பட்டு எல்லா வகையிலும் ஒடுக்கப்பட்டு அவன் மேலிட முடியாத அளவுக்கு வீழ்த்தப்பட்ட ஒருவனை வரையன் என்று அழைத்து அதனால் அவன் பயன்படுத்திய கருவியையும் இழிவாக பார்க்கிற ஒரு நிலை அவன் பயன்படுத்திய பொருள் என்பதனால் இழிவாக பார்க்கிற நிலை அவன் பேசுகிற தமிழ் என்பதனாலேயே இன்னும் தூய தமிழ் சொல்லை பேசக்கூடியவனாக இருக்கிற காரணத்தினாலேயே தமிழ் பேசுவதை அவமானமாக கருதுகிற புதிய தலைமுறை வளர்ந்திருக்கிறது சாதம் சொன்னாதான் மரியாதை சோறுன்னு சொன்னா அது சேரியில பேசுற பாஷை சோறு திங்குறேன்னு சொன்னா அதுதான் சேரி பெய்ய மாதிரி பேசுறேன் சேரி என்பது சேர்ந்து வாழும் இடம் பார்ப்பனர்கள் சேர்ந்து வாழ்கிற இடம் பார்ப்பன சேரி அது நடைமுறையிலே இருந்திருக்கிறது பார்ப்பனர்கள் வாழ்கிற இடம் பார்ப்பன சேரி பல்லர்கள் வாழ்ந்து சேர்ந்து வாழும் இடம் பச்சேரி பல்லு சேரி பச்சேரி இடையர்கள் வாழ்ந்து சேர்ந்து வாழ்கிற இடம் இடைச்சேரி எல்லா ஊர்களுக்கும் சேரி என்பது பொதுவான பெயர் ஆனால் அது இன்றைக்கு பறையர்களுக்கு மட்டுமே உரிய பெயராக மாறி நிற்கிறது தோல் கருவிகள் எல்லா கருவிகளும் பறையிலிருந்து தோன்றியது மற்ற தோல் கருவிகளுக்கெல்லாம் சமூகத்தில் மரியாதை ஆனால் அவன் பயன்படுத்துவதனாலேயே அது இழிவான கருவி இழிவான பொருள் என்று பார்க்கிற ஒரு உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது இதைத்தான் மாற்ற வேண்டும் பொது உளவியலில் இந்த இழுக்கு இருக்கிறது அதை துடைத்தறிய தெரிய வேண்டும் என்றுதான் பெரியார் கனவு கண்டார் புரட்சியாளர் அம்பேத்கர் கனவு கண்டார் அதைத்தான் நாம் பேசுகிறோம் அந்த அரசியல் புரிதல் இருப்பதனால்தான் விஜய் சுகுமாரன் இந்த படத்திற்கு மாண்பு மிகுப்பறை என்று பெயர் சூட்டியிருக்கிறான் அருமையா சொன்னாங்க நாடோடி மன்னன் நாடோடி என்பவன் ஏதுமில்லாதவன் மன்னன் என்பவன் ஆட்சி அதிகார பீடத்தில் இருப்பவன் இரண்டையும் சேர்த்து ஒரு பெயர் வைப்பதைப் போல மாண்புமிகு என்பது பெருமைக்குரியது என்பது இழிவானது இந்த இரண்டையும் இணைத்து மாண்புமிகு பிரதமர் என்று சொல்லுவது போல் மாண்புமிகு முதலமைச்சர் என்று சொல்லுவது போல் பிரதமர் என்கிற இடத்தில் பறையை வைத்த பெருமை இந்த இயக்குனருக்கும் இந்த இயக்க படத்தின் குழுவினருக்கும் உள்ளது மாண்புமிகு பிரதமர் மாண்புமிகு முதலமைச்சர் என்று சொல்லுவது போல் மாண்புமிகு பறை என்று சொல்லுகிற அந்த துணிச்சல் அது ஒரு அரசியல் புரிதலில் இருந்து மட்டும்தான் செய்ய முடியும் அப்படிப்பட்ட ஒரு படத்தில் தம்பி சிவா போன்றவர்கள் இன்றைக்கு நடித்திருக்கிறார்கள் என்றால் அண்ணன் லியோனி அவர்களிடம் அவர் கற்றுக்கொண்ட அரசியலும் தான் அதற்கு அடிப்படை சில பேர் இல்லைங்க இந்த படத்தான் நடிக்க எனக்கு விருப்பம் இல்லை சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சாதிவாத சிந்தனை உள்ளவர்களால் இப்படிப்பட்ட படங்களில் நடிக்க விரும்ப மாட்டார்கள் பெயர் வைப்பதற்கும் அப்படியே இயக்குனர் பெயர் வைத்தாலும் இந்த படத்தில் நான் முதல் முதலாக போய் அறிமுகமாக வேண்டுமா முதல் படத்தை நடிச்சாக்க அந்த படத்தினுடைய பெயர் சேர்த்து சிறப்பு இருக்கு பெயர் முன்னெட்டுல சேரும் அப்போ இவருக்கு என்ன முன்னெட்டு வரும் அவருக்கு ஒரு தயக்கம் வரும் ஆனால் நான் ஒரு பறையனாகவே வாழ வேண்டும் பறை கலைஞனாகவே வாழ வேண்டும் என்று திண்டுக்கல் சக்தி கலைக்குழுவில் போய் நான் ஒரு மாதம் பயிற்சி பெற்றேன் என்று சொல்லுகிறேன் மறைந்த கவிஞர் இன்குலாப் சொல்லுவார் பார்ப்பனியத்தின் கொடூரத்தை உணர நீ பறையனாய் வாழ்ந்து பார் என்று அவர் கவிதை எழுதியிருப்பார் பார்ப்பனியத்தின் கொடூரத்தை உணர நீ பறையனாய் வாழ்ந்து பார் அவரவர் இருப்பிலிருந்து எல்லாவற்றையும் பார்க்கிறோம் பிறரின் நிலையில் இருந்து அவர்களை புரிந்து கொள்வது என்பது அது ஒரு தனி பயிற்சி அண்ணன் பாக்கியராஜ் என்ன சொன்னார் எவ்வளவு நகைச்சுவைகள் அது சொன்னார் ஒரு மணி அடிச்சுக்கிட்டே தீபாரதங்க காட்டுறதுங்கிறது சாதாரண ஒரு வேலை இல்லை அதுக்கு அதுக்கும் ஒரு ஞானம் வேண்டும் பயிற்சி வேண்டும் சர்வர் வேலை செய்கிறதுக்கு ஒரே நேரத்துல பத்து பேர் வருவான் பத்து விதமா ஆர்டர் பண்ணுவோம் அது அனைத்தையும் கேட்டு மனசுல ஞாபகத்துல வச்சு அது போய் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்து எவன் எது கேட்டானா அவன்கிட்ட கொடுக்கணும் அவனுக்கு தகுந்த மாதிரி பில் போட்டு வாங்கி கொடுக்கணும் இது எவ்வளவு பெரிய பணி தொடர்களே பறையனாய் வாழ்வது என்பது அவ்வளவு கடினமானதல்ல நீ மன்னனாய் வாழ்ந்து விட முடியும் இந்த சமூகத்தில் ஒரு பறையனாய் வாழ முடியாது என்பதுதான் இன்குலாப் அவர்களின் அனுபவம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு களத்திலும் அவர்கள் சந்திக்கிற அவமானங்களும் இழிவுகளும் அவமதிப்புகளும் தாங்கிக் கொள்ள முடியாது திரைப்பட வாய்ப்பு கேட்டு வந்தேன் என்னால் முடியாது என்று என்னை வீட்டுக்கு அனுப்புகிற போது அந்த வீட்டுக்கு போகிறது எனக்கு பெரிய அவமானமாக இருக்குது திரும்ப போகிறது அதனால நான் இங்கேயே வேலை செய்வேன் இந்த ஒரு சின்ன அந்த ஒரு நிகழ்ச்சியில் அவருக்கு அந்த ஈகோ அவருடைய மானம் தொடர்பான ஒன்றாக இருக்கிறது திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைக்கும் நான் திரும்ப போனால் ஊர்ல ஊரில் இருக்கிற என்ன நினைப்பான் அது எவ்வளோ பெரிய காயத்தை மனசில் ஏற்படுத்தும் எப்படி நம்ம தலைமு தலையின்போது வா வாழ முடியும் மற்ற இளைஞர்களோட எப்படி அங்கே நடமாட முடியும் அது பெரிய தலைப்புணிவை தரும் அப்படின்னு நினைக்கிறார் இந்த மான உணர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு ஆனால் அத்தனை இடங்களிலும் அவன் காலடி வைக்கிற அத்தனை இடங்களிலும் அவனுக்கு இழிவும் அவமதிப்பும் இருக்குமே ஆனால் அவன் உள்ளம் எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் காயப்படும் என்பதை உணராமல் பலர் பேசுகிறார்கள் என்பதனால் தான் இன்குலாப் சொன்னார் நீ பார்ப்பனியத்தின் கொடுமையை உணர வேண்டுமானால் பறையனாய் வாழ்ந்துப்பார் என்று சொன்னார் அந்த பறையன் என்பது இந்த பறையடிப்பவன் என்கிற பொருளில் இல்லை இந்த சமூகத்தால் வீழ்த்தப்பட்ட ஒரு பெரிய சமூகம் ஆதி சமூகம் தோழர்களே சாதி அமைப்பு என்பது இந்த சமூகத்தில் எவ்வளவு கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது ஆணவ கொலை பற்றி அவருடைய அனுபவத்தை அண்ணன் பாக்கியதா சொன்னபோது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது அது இன்றைக்கும் தொடர்கிறது இது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தன் குடும்ப கௌரவம் சாதி கௌரவம் என்பதோடு இணைக்கப்பட்டிருக்கிறது பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்த பிள்ளைக்கு பாலூட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்தாலும் பல கனவுகளோடு அவர்களை கொஞ்சி மகிழ்ந்து வளர்த்தாலும் தன் குடும்ப கௌரவம் பாதிக்கப்படும் என்கிற போது அதற்கு விஷம் கொடுத்து நஞ்சு கொடுத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களின் சாதிய உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது பெற்ற பிள்ளையை படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒருவனை ஒன்றி தள்ளுகிறது என்றால் அது எந்த அளவுக்கு ஒரு பித்துக்குளித்தனமான உளவியல் இதை சாதியவாதிகளால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஆனால் இதை எதிர்த்து போராட வேண்டும் என்கிற உணர்வு இன்றைக்கு திருமாவளவன் போன்றவர்கள் வந்த பிறகு நிகழ்ந்ததல்ல ஈராயிரம் ஆண்டுகளாக இந்த போர் நடந்து கொண்டே இருக்கு சாதி இரண்டு வேறில்லை என்று அவை பாட்டி சொன்னதில் இருந்து ஆண் சாதி பெண் சாதி இரு சாதி வீண் சாதி மற்றையெல்லாம் என்று சித்தர் காலத்தில் பாடிய காலத்தில் இருந்து தரப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று ஐயன் திருவள்ளுவன் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னது இவையெல்லாம் இந்த சாதிய கட்டமைப்பை எதிர்த்து நடத்திய யுத்தத்தின் எச்சங்கள் பதிவுகள் நான் அன்னைக்கு புதுசா பேசல ஐயன் திருவள்ளுவனே இந்த சாதியமைப்பு கூடாது என்ற ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் இது நீண்ட நெடிய ஒரு போராட்டமாக இருக்கிறது அந்த போராட்டத்தை வெவ்வேறு வடிவங்களில் இன்றைக்கு நாம் மைய நீரோட்டத்தில் இணைக்கிற முயற்சி உளவு பெரிய